ஒரு தலைவீரிக்க உலகமெல்லாம் தலைவீரிக்கும்.
எப்படி எப்படி?
வாடா சபதனில விரித்த கூந்தல் அம்மே, நாளை படுகளத்தில் முடிப்பேன் அப்படின்னு போன வனவாசம்.
ஆ சரி.
ஆனா வனவாசம் போன பாண்டவர்கள் மறுபடியும் நாட்டுக்கு வருது.
ஆ மறுபடியும் வருவாங்களா? ஆ அப்புறம்
உன் புருஷன் நாடு இல்லைன்னு சொல்லுது.
ஆ ஆ இது வேகமா சொல்லு, வேகமா சொல்லு.
அப்ப சண்டை நடக்குது.
ஒரே சண்டை. ஆ ஆ ஆ
அந்த சண்டையில பத்தெட்டு நாள் இது.
என்ன பாண்டு ஒரு கையினால என் புருஷெல்லாம் செத்து போயிடுவாங்களா?
அப்ப இந்த திரௌபதி என்ன செய்வாள்?
என்ன செய்யறா அந்த துராபத? ரெடி செய்வா.
பத்து எட்டு நாலு சண்டை, படையெடுக்கு சண்டை, படையெடுக்கு சண்டை. பர்மன்னன் மீதிலேறி முடிப்பழமன் கூந்தல்
முடிச்சா கூந்தல என்னடி பண்ற?
பஞ்ச பிளந்த எல்லோ ரத்தத்தை தானும் மல்லி.
என் புருஷன் நினைச்சேன். ஏன் மலருக்கு பழக்க முடி வச்சுக்க?
பத்து எட்டு நாலு சண்டை, படையெடுக்கும் சண்டை.
சரி.
அந்த பார்மன்னன் மீதில் ஏறி முடிப்பாளம்மங்கூந்தல் என்னன்னு பீமனுடைய கதையினால உன் புருஷன் சாவறாரு.
ஆ ஆ என்னன்னு? ஆ ஆ
அப்ப இந்த திரௌபதி படுகளத்தில் ஓடி வந்து நெஞ்ச பிளப்பா,
ஆ ஏப்பா நெஞ்சு.
ரத்தத்தை எள்ளி என்னமா என்னையா தடகுவா, பழுவெலும்பெடுத்து சீப்பா சீவுவா, கொடல உருவி கொண்ட கயிறா கட்டவில்லை என்றால் என் பெயர் திரௌபதி இல்லை அப்படின்னு சபதம் வைத்தது நிறைவேறும்.
சரி. ஐயோ. ஆ
நாளை படுகளத்தில உன் புருஷமார்கள் சேனாதி சேனை எல்லாம் சாவுது. இந்த அஸ்னாபுரமே அம்மாவாசையில வீடு வலிச்சா எப்படி முழு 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 இருக்குதோ அது மாதிரி இருக்க போவது.
ஆ
இது நிச்சயம். இது நான் சொல்றது இல்ல, அந்த எம்பெருமான் வகுத்த வாக்கு.
அப்படியா? நம்ம என்னால பாவம் செஞ்சு எப்படிச்சே சாவறாங்களோ? நல்ல நல்ல புடவை கட்ட முடியாதே, பூ வைக்க முடியாது, பொட்டு வைக்க முடியாதே. என் பொருத்தி செத்து விட்டா வெள்ளச்சில கொடுப்பாங்களே. வாடிக்கு என்ன தூக்கு.
இப்ப எனக்கு பார்த்து குறி சொன்னல, அதே மாதிரி எங்க அத்தை அந்த பக்கம் இருக்குது, எங்க அத்தையை கூட்டிட்டு வரேன். எங்க அத்தனுடைய அதாவது வரலாறு என்ன அப்படிங்கறது நீ சொல்லணும்.
அரே சாமி, சாவறது யாரையும் முடிவு பண்ணிருச்சு. அரே நிச்சயமா சாவுதுவா பொறுத்து சாவுது. நூறு பேரு வெள்ளை சீலை கட்டி வீதியில வருது.
ஐயோ அத்தை,
என்னடி
நாம என்னால பண்றது?
என்னடி பொழுதுனிக்கு ஓத்த.